வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. நீயா ஒண்ணு தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரிதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னாலே நேரத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்தா ராத்திரி, அந்த பூனை தானா உன் புருஷன் சுந்தரி. முதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேனடி. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மனச போலாம இலைய தாரோம், அதனால தானே என் மனசுல பாரோம். மனச போலாம இலைய தாரோம், அதனால தானே என் மனசுல பாரு. எங்க போற? ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம், நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம். இந்த நிலையில படி சேர்ந்து வாழ போறோம், இந்த நிலையில படி சேர்ந்து வாழ போறோம். மனச போலாம இலைய தாரோம், அதனால தானே என் மனசுல பாரோம். தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல சத்தியம் செய்து தொடாம ஒன்ன விட மாட்டேன். அட கட்டிக்கலாக்காம ஆத்தாடி கட்டுப்பட மாட்டேன். 10 மாசம் புள்ள பெறான் நானும் படுத்திட மாட்டேன். அடி பயந்திட மாட்டேன், ஆத்தாடி பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கோலையும் நான் நினைச்சேன், நான் ஏழையும் நான் உங்க அடைச்சேன். ஆளை பாட்டுன்னு உள்ள போயா நெறிஞ்சு முள்ளு கிடக்கடி. முள்ளு நெறிஞ்சு முள்ளு நெறிஞ்சு முள்ளு. டேய் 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 போதும்டா, நடிப்புக்கே இவ்வளவு.
ஆத்தி நெருங்கி முள்ளு.
ஏம்மா நெறிஞ்சு முள்ளு குத்தனைக்கு எந்த கத்து கத்துறிய? கல்யாணத்துக்கு அப்புறம் எத்த தண்ணி முள்ளு குத்த விறகுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. கவட்ட கவட்டையா காக்கா முள்ளு குத்தும். சுப்பிரமணி அம்மா முடியலையே, காலை அகலமாக விரிச்சு போட்டாங்க.
எது சீ கர்ம கீழே இறங்கு.
எங்கனே நரம்பு விட்டுறது மாதிரி.
ஆத்தி இருந்ததே ரெண்டு நரம்பு தான்.
ரெண்டு நரம்புல ஒரு நரம்பு ஏற்கனவே எடுத்தாச்சுமா.
எடுத்தாச்சா?
3 அரிசி 300 ரூபா பணம் கொடுத்தாங்கல்ல, அதுக்கு எடுத்து ஓரமாக வச்சு ஓட்டு மேலே காயுது.
ஏய் என்னமோ சொன்னி, என்னது முள்ளு கட்டெல்லாம் தூக்க வேண்டியது வருமா?
போடிக்கிட்டு பச்சை பசப்பு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி.
யார் நானா?
அப்புறம் நானா
நான் ஒன்னும் தெரியாத மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
ஒன்றும் தெரியாத பாப்பா.
என்ன ஒரே அலப்பறையா இருக்கு என்ன?
ஏய் நான் யார் தெரியுமா?
ஏய் தெரியாது சொல்லு.
இந்த இந்திய திருநாட்டின் தலை சிறந்த குண்டி மகன்.
எது?
குட்டி மகன்.
குட்டி மக முகரை பாரு எப்படி இருக்கு, எப்படி வச்சுக்கணும்?
அப்படிப்பட்ட என்னைய நீ எப்படி வச்சிருந்துருக்கன்னு? தவுளுக்காரனை வச்சிருந்த மாதிரி வச்சிருந்துருக்கன்னு.
ஏய் எனக்கு பெரியப்பா வேணும்.
பெரியப்பா வேணுமா?
ஆமா.
இந்த ரெண்டு வீட்டிலும் ஏற்றி விடுங்க தம்பி சவுண்டை. லக்ஷ்மி ஆடியோஸ் முன்னாடி இருக்கு.
ஹலோ, யாரு பேசுறது?
பெரிய பையன் பன்னிக்குட்டி சேவி பண்ண மாதிரியே இருக்கிறான்.
நல்லா தான் அழகா இருக்காரு.
அழகுன்னா அழகு, அவன் ஒரு அழகு.
ஆமா.
இந்த மூஞ்சி வத்துக்கெல்லாம் நீ வந்து முன்னாடி உட்காந்துருக்குற என்ன இதில் நீ வந்து முன்னாடி உட்காந்துருக்குற?
ஏன் அப்புறம் எங்க போய் உட்கார சொல்ற?
அவ்வளோதான் அவனுக்கு சொல்லிவிட்டு சொல்லி இந்த சம்பளமே கொடுக்க மாட்டேன்.
என்ன
என்னடா மூஞ்சி இது?
என்னது அது? ஏன் என்ன அதுக்கு என்ன?
ஏன்னா ஒரு பவுடர் கூட போட்டு வரதில்ல, பூனை பண்ண மாதிரி அது வந்திருக்க வேண்டியதானே.
அப்படி அப்படித்தான் வந்தாரு.
ஆ அவன் மூஞ்சியை பாரு, மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கு.
இங்க வந்து வலிஞ்சு போச்சு எல்லாம். ஏன் என்ன நல்லா தான் அழகா இருக்கு.
சிரிப்பு அடக்கவே மாட்டான்.
ஆமா.
சிரிச்சவ
ஏன் அடக்கணும்னு கேக்குறேன்.
ஆ அடங்காதவே.
ஆ ஏய் இங்க வந்திருக்கல யார் தெரியுமா?
ஆறு
என் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமே, மச்சான்.
மாமே வச்சானா?
மச்சான்.
மாமே மச்சான் எல்லாம் எதுக்கு வந்தாங்க?
ஆமா, என்னைய பாதுகாக்கத்தான்.
என்ன காக்காயை ஊற்றி திருப்பி போகுது வடைய
ஆமா, மேடை ரொம்ப பெருசா இருக்கு, எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா என்ன செய்யறது?
ஆகி போனால் தொடச்சிக்க வேண்டியதான்.
தொடக்கதான் முடியும்.
ஏன்டி ஆகி போகுது ஆகாமல் போகுது?
தொடக்கதான்.
முடியல.
ஏய் சிரிச்சேன்னு வச்சு மூஞ்சி மூலம் உடச்சி போடும்.
எனக்கு நல்ல மரியாதை இல்ல.
உடச்சி சிரிச்ச முண்டை ஏய் தெரிச்சு போயிருமா?
ஏன் உடப்ப தெரிச்சு போயிரும் உனக்கு.
ஏண்டி நான் ஒரு பெரிய மனுஷன், நீ தெரிச்சு போருன்னு சொல்லு.
சாரி தெரியாது சொல்லு.
நான் யார் தெரியுமாடி?
நான் சொல்லிட்டேன் அண்ணே.
அது மறுபடியும் சொல்ல விட மாட்டேங்கிறா. அடேங்க ஏய் சி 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 அண்ணன் சொல்லி என்ன இப்படி கட்டி பிடிக்கிறா? ஏப்பா
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவனுக்கு மைக்கு வைங்க.
அண்ணே என்னென்ன இப்படி பண்ணி புட்ட கருமம்?
அவனுக்கு மைக்கு ஆன் பண்ண தெரியுமான்னு தெரியல. குட்டிச்சால போக இப்படி தான் என் கச்சேரியை கேட்கறதுமே. அவன்கிட்ட குடுறா. ஆ குலைக்கிறான் பாரு.
அங்கிட்டு போ
Hello hello hello.
hello Hello
அண்ணே.
என்னத்தா
அப்படின்லாம் இருக்கு. ஏப்பா வேஷம், ஏப்பா நீ சும்மா சும்மா இருக்க வைக்காத.
அப்படிதான் இருக்கு அண்ணே.
அப்படித்தானே இருக்கு வேஷம்.
அண்ணே எனக்கு வாழவே பிடிக்கல.
என்னத்தா
ஏய் என்ன வாழை பிடிக்கல பேலை பிடிக்கலன்னு கல்யாணம் பண்ணா வாந்துறணும்.
அங்க நிக்கிறாள் என் புருஷன், வாழத்தான் முடியல.
எங்க எங்க நிக்கிறான்?
இங்கே நிற்கிறேன்.
இந்த நிக்கிறானே.
ஓவர் லாப்லேயே வாங்கலாம்.
இரு இரு இரு. அங்க நிக்கிறாள் என் புருஷன்,
ஆ
ஆமா,
அவன் டெய்லி தண்ணியை போட்டு வந்து என்னைய போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
உன்னைய போட்டு அடிக்கிறானா?
ஆமா.
எதுக்குடா தங்கச்சி அடிச்சா?
ஏன் அடிச்சான்னா?
எதுக்கு அடிக்கிற?
ஓ முன்னாடி அடித்தேன், என் முன்னாடி தானே அடிச்சேன்.
ஏய் மரியாதையா பேசு.
பொத்தி பொத்தி வளர்த்தேன்டா
எதை பொத்துனே?
ஆமா.
என் தங்கச்சியத்தேன்.
ஆ
மார் மேலே என் தோள் மேலே தூக்கி தூக்கி போட்டு வளர்த்தேன்.
இப்போ முடியாது, ஆள் பெருத்துருச்சுல.
கட்டி கொடுக்கும்போது எப்படி கட்டி கொடுத்தேன்?
எப்படி
எப்படி கட்டி கொடுத்த?
புதுக்கோட்டை அலமுறை மாதிரி பல பலன்னு கட்டி கொடுத்தேன்.
இப்போ எங்கன வீக்கிருக்கு?
இந்த வாரம் அடிச்சு வீங்கி வச்சிருக்கா பாரு. இங்க பாரு, இந்த பாரு.
அது வீக்கம் இல்லை, அது குண்டி.
தொண்டியா?
தொண்டி இல்லடா, குண்டி.
சரி, இவ்வளவு ஏற்கனவே பேசுறா இல்ல.
ஆமாம்.
என் தங்கச்சியை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
என்ன பாட்டு பண்ண?
என்னது?
வாடி முட்டை குண்டி வெளியேங்க.
ஏய் பாடி பொட்டை புள்ள வெளியே சொன்னா மொட்டை குண்டியாடா?
ஏ சீ வாய மூடு. அப்படியே பண்ண அதானே.
அது சரி, நான் எதுக்கு இந்த மாறு வேஷத்துல வந்திருக்கேன்?
ஆ எதுக்கு?
ஏன்?
டெய்லி 12 மணிக்கு போட்டு என் தங்கச்சியை போட்டு அந்த அடி அடிக்கிறேன். இன்னைக்கு
சரி
ஆமா.
இந்த வண்டிக்காரன் வேஷத்துல வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
வண்டிக்கார வேஷம் மாதிரி தெரியல, இது என்ன ஹோட்டலு இது தோசை போடுறாங்க மாஸ்டர் மாதிரிலாம் இருக்கு.
இல்ல இல்ல அண்ணே, இது எதுக்கு தோசை?
ஏய் இரு இரு, அது என்ன கையில் வேல்கம்பா?
தோசை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
இப்போ ஒரு நிமிஷம், நாங்கள்லாம் வள்ளி திருமண நாடகம் பார்த்துருக்கேன். வேலு ஒரு வேஷம் போட்டு ஒரு வேல் ஒன்று கொண்டு வருவாங்க. அது கிடைக்கலாம் சும்மா வர வேண்டியது.
ஆமா.
தோசை கரண்டி தூக்கிட்டு வந்துருக்கிறியா நீ?
அதுதான் கேட்டேன். இப்ப தோசை ஊத்திக்கிந்தோடி அப்படியே கொண்டாந்து கொடுத்தாங்க.
இங்கே ஊரில் வந்து வாங்க முடியுமா அதெல்லாம்?
சரி, இவ்வளவு ஏற்கனவே பேசுறா இல்ல.
ஆமாம்.
மணி என்ன ஆகுது?
மணி 12 மணி ஆகுது.
12 மணிக்கு என்ன சண்டை?
ஏன் 12 மணி சண்டை வரக்கூடாதா?
எதுக்கு வருது?
12 மணிக்கு எங்கள் வீட்டில் சண்டை தான். அந்த 12 மணிக்கு நீ அங்கே நான் மதுரை பிடுங்க வந்த பிடுங்கவா?
நான் தான் வர சொன்னேன். ஏய் பஞ்சாயத்து பண்றதுக்கு.
ஆ பஞ்சாயத்து.
ஆமா.
ம்
வந்து எட்டி பாக்குறேன்,
ஆ
ஆ
இத்த தண்டி கம்பு எடுத்துட்டு அந்த அடி அடிக்கிற
கம்பா கடப்பாறையாடா.
ரெண்டு ரெண்டு
கம்புதே.
சரி,
என் தங்கச்சி ஆகமானம் தாங்க முடியாது. அப்படி தொங்கிச்சா என்னையா ஒண்ணுமே?
என்ன செய்யறது?
துங்குறது மாதிரி என்ன இருக்கு அப்படி?
ஏ வாழை மரம் இருக்குல்ல?
ஏய் இரு, நான் எக்ஸ்ட்ரா போட்டால் என்னை விட எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ என்ன அப்புறம் அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு பொழப்பு.
ஆ
சரி, நான் எதுல குறை வச்சேன்? புது புது சாமானா வாங்கி கொடுத்தேன்.
டேய் புது சாமான் சொன்னால் புலந்துரும் புலந்து.
வெங்கல அண்டா, பித்தளை செம்பு,
எனக்கு தெரியும் புதுசா பழசான்னு.
ஏன் எப்படி கண்டுபிடிச்ச?
புலங்கனை என்கிட்ட கேள்ற.
என்னன்னு கண்டுபிடிச்ச?
ஒரு அண்டா ஒன்று வாங்கி கொடுத்தே, அது புளி போட்டு விலைக்கு வாயே தேஞ்சிருச்சு.
பித்தளை செம்பு.
அப்புறம் அண்டான
புத்தளை செம்பு எவனோ உருட்டி விளாண்டுருக்கிறான், வாய் நெளிஞ்சு போய் அகண்டு போய் கிடக்கு.
ஏ செம்புன்னா 4 பேர் தண்ணி குடிக்கதான் செய்வான்.
40 பேர் குடிச்சிருக்கிறான் அதில்.
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது.
வேற என்ன குறை வச்சேன் உனக்கு? என்ன வாங்கி தந்தேன் தெரியுமா?
டேய், இந்த புள்ளைய கையில குடிச்சு கொடுக்கும்போது என்னடா சொன்னேன்?
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னேன்?
என் தங்கச்சி கண்ணுல சிறுநீர் கூட வரக்கூடாதுன்னு சொன்னியா இல்லையா?
கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அதைத்தான் சிறு நீர் வரக்கூடாதுன்னு சொன்னியா?
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்புறம் என்ன சொன்னேன்? என் தங்கச்சியை கட்டிக்க,
என்ன சொன்னேன்?
ம்.
நான் கூட்டி கொடுக்குறேன், ஸ்கூட்டி கொடுக்குறேன்.
ஏய், கூட்டி கொடுக்குறேன்.
ஸ்கூட்டி
மேல மேல மகளிர் மன்றத்தில் 50,000 வட்டிக்கு வாங்கி உனக்கு புல்லட்டு வாங்கி தந்தில்ல.
புல்லட்டு, ஸ்கூட்டி வேணாம்னு புல்லட்டு வாங்கி தந்தேன்.
ம்.
அந்த புல்லட்டை நான் ஓட்ட முடியுமாடா?
ஏறி அப்படி காலை தூக்கி போட்டு அப்படி ஓட்டி விட்டு உலட்டி பார்க்கணும்.
என்னடா காலா கால்வாயாடா எத்த தண்டியா இருக்கு, உள்ள ஓட்டுக்கு முத கொண்டு தெரியுதப்பா.
ஐயையோ அண்ணே, நீ காலை கிட்ட வைனே.
சரிப்பா.
அண்ணா டெய்லி குழம்புல தான் சண்டை வருதுண்ணே.
குழம்புல
ஆமாப்பா, தினமும் குழம்புல சண்டை.
ஆமா.
நேற்று குழம்புல சண்டை, இன்னைக்கு கிளம்புலன்னு சண்டை, ஊருக்கு கிளம்புலன்னு சண்டை.
ஆ. ஏய். ஆ ஆ.
பஸ்ஸு 4 மணிக்கு தான் 3 மணிக்கு கிளம்பிடணும்ல. அப்போ கிளம்பல சண்டை வருமா வராதா?
கிளம்பணும்ல. வரத்த ஊத்திட்டேன்.
ஏத்தா சுடுதண்ணியை காய வச்சு ஊத்து பார்த்தியா?
டேய்,
ஆ இல்ல, அது பண்ணல.
கொல்லிக்கிட்ட சுட்டி பார்த்தியா?
ஒரு குழம்பு வைக்க தெரியாமல் இருக்கலாமாடா?
ஏன் என்ன?
நேற்று என்னடி குழம்பு வச்சா?
நேத்து என்ன கருவாட்டு குழம்பு
கருவாட்டு குழம்புல யாராவது கழுத காலை வெட்டி போடுவாங்களா?
இருந்தது அதானே.
நல்ல வேளை கால் மட்டும் உன் கண்ணில் தட்டு போட்டுச்சு, இல்லைன்னா காதையும் வெட்டி போட்டுருப்பா உள்ள தொலைச்சி விடுவேன். குழம்பு நல்லா கொண்டு குப்பையில் ஓட்டினேன், கொட்டையில் அடிச்சிட்டா.
சொல்ல முடியாது. ஏய், என்ன சொல்ற?
குழம்ப கொண்டு போய் கொட்டினா கொட்டையில் அடிச்சியா?
ஆமா, குழம்ப கொட்டும் போது நான் வந்து அடிச்சிட்டேன்.
அடிச்சியல்ல, எப்படி ஆம்பளைய கை வைக்கலாம்?
ஆமா. ஏன் அடிக்க கூடாது?
எதுக்குன்னு கேட்டேன்.
அண்ணே நீ நல்லா தான் கேளுண்ணே.
ஏன்டி சக்காலத்தி மாலை உனக்கு தான் நேற்று காருக்குள்ள ரூம் போட்டு சொல்லி கொடுத்தல, 7ஆம் நம்பர் ரூம்ல குழம்பு எப்படி
மறந்துட்டேனே.
ஏழானம்
வைக்கிறதுன்னு.
எப்படி
எப்படி
7ஆம் நம்பர் ரூம்ல ரூம் போட்டு நேற்று பூரா சொல்லி கொடுத்துருந்தேன்.
அண்ணே அந்த நம்பர் கூட எனக்கு மறந்து போச்சு.
என்ன எப்படி?
நாளை முனை நச்சு போட்டு
ஆ,
சரி, நாளை மூணு நச்சு போட்டு தொங்குறத அத்து போட்டா.
தொங்குறத அத்து போட்டு வைக்க சொன்னேன்.
அது என்னது?
வெள்ளைப்பூடு சோம்பு சீரகம்
ஆ
ஆ,
தொங்குறதுன்னா புளியம்பழம்.
சரி,
ஓஹோ,
எங்கள் ஊர் அப்படி வளைஞ்சு தான் கிடக்கும்.
அது
எப்படி?
என் தங்கச்சி அப்படியே ரசம் வைக்கும் பாருங்க.
ஆ,
நாங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேரும் 5 நாளைக்கு நக்கி நக்கி சாப்பிடுவோம்யா.
பெரிய நக்கி குடும்பம் தான் இருக்கும் போல.
அதான் அண்ணே.
தங்கச்சி நீ அழுகாத, நீ அழுத அண்ணனுக்கு வடியுது வேர்வைதான்.
ஏன்னு என்னது? ஆத்தி.
கண்ணீர் வடியும்டா.
இனிமே என் தங்கச்சி அடிக்காது,
ஆ
அடிக்கல அடிக்கல.
3 மாசமா குளிக்காம இருக்கு.
ஏன்?
3 மாசமா குளிக்கலையா?
ஆமா.
பாண்ட முண்டை ஏண்டி 3 மாசமா குளிக்கல?
சீ, அது இல்ல, முழுகாம இருக்குன்னு சொல்றாப்புல.
ஆ, முழுகாம.
ம்.
சரி, காலைல என்ன சாயந்தரத்துல ஒரே பரபரப்பா தெரியும், என்ன பரபரப்பு?
பரவாயில்ல தாண்டா.